தன்னுடைய அம்மா அப்பா யாருன்னு தெரியாது, சொந்த ஊர் எதுன்னு தெரியாது, என்ன ஜாதி என்ன மதம்னு கூட தெரியாது. அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லாமல் பெங்களூரில் வளர்ந்த ஹென்றி கிருஷ்ணராஜபுரம்ங்கிற ஒரு கிராமத்துக்கு வர்றாரு. அங்குள்ள மக்கள் ஹென்ரியை எப்படி பார்க்குறாங்க, ஹென்றி அவங்கக்கிட்ட எப்படி அணுகிறான், எப்படி நடந்துக்கிறான், அதை பற்றியெல்லாம் பார்க்குற நாவல் தான் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம்ங்கிற இந்த நாவல். இதன் ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள். Welcome to my YouTube channel. நான் திவ்யா. ஜெயகாந்தன் அவர்களாலேயே அவருக்கு ரொம்ப பிடிச்சமான நாவல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவலை தான் சொல்லியிருப்பார். நடிகர் கமல்ஹாசன் கூட சொல்லியிருப்பார், இதை பற்றி ஒரு படம் எடுத்தால் நான் தான் ஹென்றி கேரக்டரில் நடிப்பேன்னு கூட சொல்லியிருப்பார். அவ்வளவு அற்புதமான நாவல்னு நம்ம இந்த நாவலை சொல்லலாம். ஒரு லாரியில் 7 பேர் வந்து வந்துட்டுருப்பாங்க. அதாவது அந்த லாரி ஆலம்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு வந்து சரக்கு ஏற்றிட்டு வர்ற லாரி தான் அந்த லாரி. அதில் வந்து 7 பேர் இருக்காங்க. அதில் வந்து டிரைவர் வந்து துரைக்கண்ணு அவர்கள். அதுக்கப்புறம் பாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு கிளீனர் இருப்பார், பிடி அசிஸ்டண்ட் இருப்பார் தேவராஜன் அப்படிங்கிறவர், அப்புறம் ஒரு பெரியவர் வந்து இருப்பார். இவங்க 4 பேரும் முன்னாடி உட்காந்துருப்பாங்க, பின்னாடி வந்து ஒரு 3 பேர் உட்காந்துருப்பாங்க. வந்துகிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த லாரி எந்த வழியாக வரும் அப்படின்னா கிருஷ்ணராஜபுரம்ங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி வரும். ஆலம்பட்டி அந்த காய்கறிகள்லாம் ஏற்றிட்டுலாம் போயிட்டு வரும் இல்லையா, போயிட்டு வர்ற வழியில் ஆளுகளை ஏற்றிட்டு வந்துடுவாங்க. கிருஷ்ணராஜபுரம் வழியாக வந்து அது குமாரபுரம்ங்கிற ஊர் வரைக்கும் போகக்கூடிய லாரி. அந்த வழியாக பஸ் கூட இருக்குது. ஆனால் 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் பஸ் இருக்குது. அதனால் வந்து அந்த சைடு உள்ள பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து இந்த லாரியை யூஸ் பண்ணிப்பாங்க. லாரி வந்து வந்துட்டுருக்கிற வழியில் முன்னாடி ஒருத்தர் வந்து நடந்து போயிட்டுருப்பார். அதை பார்த்துட்டு பாண்டு வந்து ரொம்ப குஷியாயிடுவான். ஏன்னா டிரைவர் வந்து துரைக்கண்ணுவாக இருந்தாலும் வாங்குற காசு ஆளுங்கெல்லாம் ஒருத்தவங்க கொடுப்பாங்க இல்லையா, அந்த காசையெல்லாம் வாங்கி பாண்டு தான் வச்சுப்பான். அதனால் பார்த்துட்டு சரி இன்னும் காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு வந்து ரொம்ப குஷியாயிடுவார். சரின்ட்டு கரெக்டாக அந்த துரைக்கண்ணை வந்து நிறுத்துவார். அந்த ஆள் ஒருத்தர் முன்னாடி போயிட்டுருக்கிறார் இல்லையா, அவர் பக்கம் நெருங்கும் போது வண்டியை நிறுத்திடுவார். டக்குன்னு பாண்டு பையன் வந்து இறங்கி கீழே குதிச்சிருவான். பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா வெள்ளைக்காரர் மாதிரி, ஃபாரினர் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய ஆசிரியர். அதை பார்த்ததும் உடனே வந்து தேவராஜனுமே இறங்கிடுவார். இறங்கிட்டு நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ வந்து அவரும் சொல்லுவார், ஹென்றி நான் வந்து கிருஷ்ணராஜபுரம் போகணும் அப்படின்னு சொல்லுவார். வாங்க லாரிலேயே போயிடலாம், 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் பஸ் இருக்கும், பஸ் இல்லை இப்போது, வாங்க நம்ம லாரியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்ரியை கூப்பிடுவாங்க. ஹென்றி வந்து பின்னாடி ஏறுறதுக்காக போவான் லாரியில். அப்போ வந்து பாண்டு பையன் வந்து இல்லை நீங்கள் முன்னாடி உட்காந்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சீட்டை வந்து ஹென்ரிக்கு கொடுத்துட்டு பாண்டு வந்து பின்னாடி போய் லாரியில் ஏறிப்பான். அப்புறம் வந்து தேவராஜனுக்கும் ஹென்ரிக்கும் வந்து உரையாடல் போகும். போகும்போது கடைசியில் வந்து தேவராஜனுக்கு ஹென்ரியை வந்து ரொம்ப பிடிச்சு போகும். தேவராஜன் வந்து ஹென்றி கிட்ட கேட்பாரு, என்ன வேலையாக கிருஷ்ணராஜபுரம் வந்தீங்க, யாரை பார்க்க போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அதுக்கு வந்து ஹென்றி சொல்லுவார், நான் முன்சிஃபை பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். லாரி வந்து கிருஷ்ணராஜபுரம் வந்துடும். ஹென்றி வந்து பாண்டு கிட்ட காசு கொடுப்பாரு. பாண்டு வந்து வாங்கிக்குவான். வாங்கிட்டு மீதி சில்லறை கொடுப்பா, இல்லை நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான் ஹென்றி. பாண்டுமே வாங்கிட்டு சிரிச்சுட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் தேவராஜன் ஹென்ரியும் நடந்து போயிட்டுருப்பாங்க. ஊருக்குள்ளே போகும்போது எல்லாருமே வந்து ஹென்றி புதுசாக இருக்கிறனால எல்லாரும் வியந்து பார்ப்பாங்க, யாருடா இது, யார் வீட்டுக்குடா வர்றாங்க, ஃபாரினர் மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி வியந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்போ வந்து தேவராஜன் கேட்பார், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி தங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஏன்னா தேவராஜன் வந்து ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், அதாவது யார் இது, என்ன, இவர் எதுக்காக இங்கே வந்திருக்காரு, அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவார். இதை யூஸ் பண்ணி வாங்க நம்ம வீட்டில் தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூப்பிடுவார். ஹென்ரியுமே யோசிப்பான், இல்லை நான் முன்சிஃப் பார்க்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ வந்து தேவராஜன் சொல்லுவார், முன்சிஃப் இப்போ இருக்கிறாரான்னு தெரியல, நேரம் வேறு ஆயிடுச்சு, நாளைக்கு வந்து உங்களை பார்க்க ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ஹென்ரியுமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க. போகிற வழியில் முன்சிஃபை அவங்க வீட்டை தாண்டி தான் வந்து தேவராஜன் வீடு இருக்கும். அப்போ வந்து கேட்பாங்க, போய் பார்ப்பாங்க. ஆனால் அங்கே வந்து முன்சிஃப் இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து தேவராஜன் வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. தேவராஜனுக்கு வந்து ஒரு அக்கா இருப்பாங்க. அவர் வந்து அவங்கள அக்கம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன வருஷமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. அவங்க அக்கா கூட தான் வந்து இவர் இருப்பார். இவங்களே வந்து அக்காவாகவும் இருப்பாங்க, அம்மாவாகவும் இருப்பாங்க. அதனால தான் வந்து தேவராஜன் அவங்கள அக்கம்மான்னு கூப்பிடுவார். தேவராஜனும் ஹென்ரியும் வீட்டுக்கு போவாங்க. அக்கம்மா கிட்ட பேசுவாங்க. பேசிட்டு மேலே மாடியில் ஒரு ரூம் இருக்கும், அவங்க ரூமுக்கு போவாங்க. போய் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் தேவராஜனும் அவங்களுடைய ஒய்ஃபும் இருக்கிற ஃபோட்டோ. யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்பாங்க. இது என்னுடைய மனைவி தாங்க, இப்போ அவங்க போயிட்டாங்க கோவத்தில், எங்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அக்கம்மாக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் கிளாஷ் ஆகும் அப்பப்போ, அதனால் வந்து அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஹென்ரியும் சொல்லுவான். ஹென்ரியோட பப்பா அவங்க பேர் வந்து சபாபதி பிள்ளை. அவங்க வந்து உண்மையான அப்பா வந்து கிடையாது ஹென்ரிக்கு. ஹென்ரியோட அம்மாவை வந்து அவன் அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவான். அவங்களுமே அவனுடைய உண்மையான அம்மா கிடையாது. ஹென்ரியோட பப்பாவும் மம்மாவுமே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஹென்ரியோட மம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க யாருன்னு பார்த்தோம்னா சபாபதி பிள்ளையோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. அங்கே வந்து வார் நடந்துகிட்ருக்கும். அந்த டைமில் வந்து அவங்க ஃப்ரெண்டு இறந்துருவார். அப்போ வந்து இறக்கும்போது சபாபதி பிள்ளை கிட்ட ப்ராமிஸ் வாங்கிப்பார், என்னோடய ஒய்ஃபை அப்படியே விட்டுறாதீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால தான் வந்து சபாபதி பிள்ளை வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்க. அந்த வார் நடந்து வந்து தப்பிச்சு வந்துட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சின்ன குழந்தை வந்து அழுதுட்டுருக்கும். அவங்க சுற்றி கேட்டு பார்ப்பாங்க, யார் என்னன்னு பார்ப்பாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. கடைசியில் அந்த குழந்தைய இவங்க ரெண்டு பேரும் எடுத்து வளர்ப்பாங்க. அந்த பையன்தான் வந்து ஹென்றி. அதனாலேயே வந்து மம்மாவும் பப்பாவும் அந்த ஹென்ரிக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. இப்படி தான் வந்து அந்த பேக் ஸ்டோரி வந்து வரும். தேவராஜன் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வீடு தான் வந்து சபாபதி பிள்ளை அவங்களோட வீடு, அதாவது ஹென்ரியோட பாப்பா வீடு. ஹென்ரியோட அப்பா இருக்காங்க, சபாபதி பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொந்த தம்பி தான் வந்து துரைக்கண்ணு அவர்கள். ஹென்றி வந்து எதுக்காக வந்து கிருஷ்ணராஜபுரம் வந்திருப்பான் அப்படின்னா, அவங்க பப்பா சொல்லியிருப்பாங்க, அதாவது நம்ம வீடு அங்கே ஒன்று இருக்குது, அங்கே போய் நீ சொந்த ஊர்லேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால தான் வந்து ஹென்றி இங்கே வந்திருப்பான். அது அந்த விஷயமா பேசுகிறதுக்காக தான் முன்சிஃபை பார்க்க போவான். அந்த வீட்டை வந்து அவன் அந்த வீட்டில் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக தான் வருவான். அடுத்த நாள் வந்து பஞ்சாயத்து கூடும். அப்போ வந்து துரைக்கண்ணும் வருவான். அப்போ வந்து அவன் பார்த்து ரொம்ப சந்தோஷமும் படுவான், தன்னுடைய அண்ணன் பையன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுவான். துரைக்கண்ணு இருக்கிறார் இல்லையா, லாரி டிரைவர், அவர் வந்து அவருடைய மாமனார் மாமியார் வீட்டில் தான் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து 5 பசங்க, ஒரு பொண்ணு இருப்பாங்க, குட்டி குழந்தை ஒன்று இருப்பாங்க. ஊரில் இருக்கிறவங்க அந்த முன்சிப் எல்லாமே என்ன பேசுவாங்க, ஒரு 4-5 பேர் வந்து பேசுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து துரைக்கண்ணுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கு தான் கொடுக்கணும், இந்த பையனுக்கெல்லாம் யாருனே தெரியாத பையனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் துரைக்கண்ணுமே வந்து அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பார். தன்னுடைய அண்ணன் பையன் தானே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பார். ஆக்சுவலாக சபாபதி பிள்ளைக்கும் அதே ஊரில் உள்ள இன்னொருத்தங்களுக்கும் இன்னொரு பொண்ணுக்குமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஒய்ஃப் வந்து வேற ஒருத்தர் கூட ஓடி போகிறத வந்து சபாபதி பிள்ளை வந்து பார்த்துருப்பாரு. அதனால் காலையில் விடிஞ்சால் வந்து நம்மளோட குடும்பத்துக்கே அவமானம் ஆயிரும் அப்படிங்கிறத அவர் யோசிச்சுட்டு இவரும் என்ன பண்ணிடுவாருன்னா ஊரை விட்டு போயிடுவார். இப்போ இவரும் இல்லை அவங்களும் இல்லை அப்படின்னா இவங்க 2 பேரும் வெளியூர் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க, நம்ம குடும்பத்துக்கு எந்த அவமானமே வராது அப்படிங்கிற மாதிரி நினச்சி அவர் வந்து அந்த ஊரை கிருஷ்ணராஜபுரங்கிற அந்த ஊரை விட்டு வந்து போயிருப்பார். இந்த ஸ்டோரி வந்து கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியாது, ஹென்றி ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியும். சபாபதி பிள்ளை வந்து எழுதின ஒரு லெட்டரை வந்து அந்த முன்சிப் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. அதில் வந்து அவர் வளர்ப்பு மகன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார், தன்னுடைய வளர்ப்பு மகனாகிய ஹென்றி அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார். அப்போ வந்து அவங்களுக்கு எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க யோசிப்பாங்க, இவனுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் கடைசியில் எல்லாரும் முடிவு பண்ணி துரைக்கண்ணுவெல்லாம் இல்லை எனக்கு வேண்டாம் அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி வந்து ஹென்றிக்கே கொடுத்துருவாங்க. ஹென்றி ஒரு ஏதாவது ஃபேமிலி ஃபோட்டோ இருந்தால் கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ கொடுப்பான். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா வந்து வேற ஒருத்தங்களா இருப்பாங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க யோசிப்பாங்க, வேறு கல்யாணம் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசனை வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வரும். கடைசியில் ஹென்றி பேர்லேயே எழுதி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ வந்து தேவராஜன் அவங்க தான் வந்து எழுதுவாங்க. எழுதும்போது கடைசியாக ஹென்றி அப்படிங்கிற மாதிரி எழுதுவாங்க. அப்புறம் கடைசியில் ஹென்றி பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தேவராஜன் எழுதுவார். அது எழுதுனதும் எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஹென்றி சொல்லுவான், நீங்கள் வந்து எல்லாருமே எங்கள் அப்பா சபாபதி பிள்ளையோட மகன் ஹென்றி பிள்ளைன்னு நம்பணும், ஒத்துக்கணும், அதுக்காக தான் எழுத சொன்னேன், எனக்கு இது மாதிரியெல்லாம் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதெல்லாம் ரொம்ப நெகிழ்வான தருணங்கள் தான். துரைக்கண்ணுக்கு வந்து அவங்க அண்ணா சபாபதி பிள்ளைனா ரொம்ப பிடிக்கும். ஏன் என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அவர் வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவான். அதுக்கப்புறம் குமாரபுரத்துக்கு வந்து ஹென்ரியை வந்து அழைச்சிட்டு போவான். அவங்களோட ஒய்ஃப் நவநீதம் அங்கே இருப்பாங்க. 5 பசங்க, அந்த ஒரு பொண்ணு எல்லாமே அங்கே இருப்பாங்க. அவங்க மாமனார் மாமியார் அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. மாமியார் வந்து ஹென்றி கிட்ட நல்லா நடந்துக்குவாங்க, பாசமாக இருப்பாங்க. நவநீதமே வந்து ரொம்ப கேர் பண்ணுவாங்க ஹென்ரியை. தேவராஜன் வீடு இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கல, அதானே அவங்களுடைய சொந்த இடம். அந்த வீட்டையெல்லாம் இடிச்சிட்டு, பழைய வீட்டை இடிச்சிட்டு புதுசாக வந்து வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. துரைக்கண்ணு வந்து அடிக்கடி வந்து பார்த்துக்குவாரு. தேவராஜனுமே ஹெல்ப் பண்ணுவார். ஹென்றி வந்து அந்த வீட்டை கட்டுறதுக்கு ஆளுகளாக வருவாங்க இல்லையா, அவங்க கூட ஹெல்ப் பண்ணிட்டு பின்னாடி ஒரு சின்ன கூரை மாதிரி போட்டு அங்கே தான் வந்து தங்கிட்டு இருப்பாங்க. அப்படித்தான் ஒரு நாள் ஹென்றி இப்போ புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு யாரோ வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. போய் பார்த்தா அந்த பைத்தியக்கார பொண்ணு, அவங்க பைத்தியக்கார பொண்ணு வந்து ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கும். அந்த பொண்ணு பார்க்கவே ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் நல்லா இல்லாமல், முகத்துல எல்லாம் அவ்வளோ அழுக்கு, உடம்பு ஃபுல்லாக அப்படி இருக்காங்க. பார்த்துட்டு ஹென்றி கூப்பிட்டு ஒரு போர்வையெல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் அக்கம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தேவராஜன், அதுக்கப்புறம் துரைக்கண்ணு, இவங்க 3 பேருமே வந்து கூட்டிகிட்டு போய் அந்த அக்கம்மா வீட்டில் விடுறாங்க. விட்டுட்டு அந்த அக்கம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த நாள் காலையில் நல்லா குளிக்க வச்சு நல்லா ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. ஹென்றி வந்து அவங்கள பேபி அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுவான். அந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலுமே அந்த பொண்ணு கேட்காது. ஆனால் ஹென்றி என்ன சொன்னாலும் அந்த பேபி கேட்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். பேபி வந்து அக்கம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து ஹென்ரிக்குமே வந்து கட்டிட வேலை செய்கிறதுக்கெல்லாமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படியே போயிட்டுருக்கோம். கடைசியில் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். கிரக பிரவேசம் வந்து எல்லாருமே வந்து அழைப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் வந்து கிரக பிரவேசமாக இருக்கும். அப்போ வந்து நவநீதம் வந்திருப்பாங்க. அதாவது துரைக்கண்ணோட மாமியார் வீட்டில் சைட்லேருந்து எல்லாமே வந்திருப்பாங்க. அவங்களோட பசங்க எல்லோரும் வந்திருப்பாங்க. ஊரில் பக்கத்துல எல்லாம் வந்திருப்பாங்க. ஏன் தேவராஜனோட ஒய்ஃப் கூட வந்திருப்பாங்க கிரகப்பிரவேசத்துக்காக. அடுத்த நாள் வந்து காலைல கிரகப்பிரவேசமாக இருக்கும். ஹென்ரியாக இருக்கட்டும், பேபியாக இருக்கட்டும், துரைக்கண்ணோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லோரும் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் தோரணம்லாம் கட்டியிருப்பாங்க, விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி பேபியும் கூப்பிடுங்க, ஃபங்க்ஷன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பேபி போய் கூப்பிட வெளியே ஹென்றி வருவான். வரும்போது பேபி அங்கே இருக்க மாட்டாங்க. அப்புறம் பின்னாடி சைடு போய் பார்ப்பான் ஹென்றி. பார்க்கும்போது என்னென்னா, பேபி வந்து நடந்து போயிட்டுருப்பாங்க, வேக வேகமாக போயிட்டுருப்பாங்க. ஏன் பேபி போகிறா அப்படின்னு பார்த்தா புது ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹென்றி வந்து ஒரு போர்வை கொடுத்துருப்பார்ல, அந்த போர்வையை போட்டுட்டு போயிட்டுருப்பான். அப்போ வந்து ஹென்றி நினச்சிக்குவான், அந்த பொண்ணு எதுக்காக வந்துச்சுன்னு தெரியல, இப்போ ஏன் போகுதுன்னு தெரியல, ஆனால் என்றைக்குமே வந்து இந்த வீட்டோட கதவு பேபி வருகைக்காக காத்துட்டே இருக்கும், ஓப்பன் பண்ணியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹென்றி சொல்லுவான். இதோட இந்த கதை முடியுது.